VITHAIGAL IYAKKAM, இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். வருகின்ற டிசம்பர் 2ஆம் தேதி சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வெளிவரப்போகுது. அந்த வழக்கினுடைய தீர்ப்பு, அன்னைக்கு விசாரணைக்கு வரக்கூடிய அந்த வழக்கு என்பது அதிமுகவினுடைய EPS எதிர்காலத்தை நிர்ணயிக்க போவதாக இருக்கும். ஏன்னா அது சின்னம் தொடர்பானது, அதிமுகவினுடைய இரட்டை இலை சின்னம் தொடர்பானது. பல வழக்குகள் அந்த சின்னம் தொடர்பாக சசிகலா தரப்பிலும் டிடிவி தரப்பிலும் OPS தரப்பிலும் பல வழக்குகள் உச்ச நீதிமன்றத்திலும் உயர் நீதிமன்றத்திலும் நிலுவையில் இருக்கிறது. கீழமை நீதிமன்றத்தில் அந்த வழக்குகள் நிலுவையில் இருக்கிறதால உச்ச நீதிமன்றம் தற்காலிகமாக அதனுடைய தீர்ப்பை வழங்காம நிறுத்தி வச்சிருக்கு. அப்போ கீழமை நீதிமன்றங்கள்ல அதனுடைய விசாரணையை உடனடியாக முடிச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திண்டுக்கல்லை சேர்ந்த சூரியமூர்த்தி என்பவர் வந்து வழக்கு தொடுத்திருந்தாரு. அதனுடைய வழக்கு விசாரணை வருகின்ற டிசம்பர் 2ஆம் தேதி, இன்னும் சில நாட்கள் தான் இருக்கு. சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கு விசாரணைக்கு வருது. அன்றைக்கு நீதிபதிகள் வழங்கக்கூடிய தீர்ப்பு, நீதித்துறை என்ன தீர்ப்பு வழங்கப்படுதோ அதை பொறுத்து தான் இரட்டை இலை சின்னம் யாரிடம் இருக்க போகிறது, அதிமுகவிடம் இருக்க போகிறதா, இன்றைய அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள்கிட்ட அந்த சின்னம் வரப்போகிறதா, அல்லது மீண்டும் அதை பறித்து சசிகலாவோ அல்லது OPS group கிட்டே போக போகுதான்றது டிசம்பர் 2ஆம் தேதி தெரிய போகிறது. அப்ப மேல்முறையீடு செய்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதற்கு முன்பு இந்த இரட்டை இலை சின்னம் கடந்து வந்த பாதைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அது வந்து ஒரு மிகப்பெரிய பாதை. மத்த எந்த ஒரு அரசியல் கட்சிக்குமே வராத சின்னம் தொடர்பாக வராத பிரச்சனைகள் தொடர்ச்சியாக இரட்டை இலை சின்னம் வந்து அனுபவித்து வந்திருக்கிறது. இந்த இரட்டை இலை சின்னம் வந்து ஆரம்ப கட்டத்திலிருந்தே ஒரு போராட்டமான ஒரு நிலையை தான் கடந்து இன்னை வரைக்கும் வந்திருக்கு. இன்னைக்கும் அது போராட்ட களத்துல தான் இருக்கு அந்த இரட்டை இலை சின்னம். ஆனால் இதையெல்லாம் தாண்டி எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா அவர்களுடைய உண்மையான விசுவாசிகளால் அந்த சின்னம் இன்றைய வரைக்கும் கெட்டியாக பிடித்து வரப்பட்டிருக்கிறது. பல சதிவலைகளும் பின்னாடி இருக்கிறது, பாஜகவினுடைய கரங்களும் இதன் பின்னாடி இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த இரட்டை இலை சின்னம் கடந்து வந்த பாதைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அது வந்து ஒரு மிகப்பெரிய சவாலான பாதை. 1973ல இருந்து இந்த இரட்டை இலை சின்னம் வந்து அதிமுக பயன்பாட்டுல இருந்து வருது. நமது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இதை தொடர்ச்சியாக பயன்பாட்டில் வச்சுக்கிட்டு வந்திருக்காரு. அவர் இறக்கும் வரையில் இரட்டை இலை சின்னம் மிக வலிமையாக இருந்தது. தமிழகத்தினுடைய ஒவ்வொரு கிராமங்களிலும் ஒவ்வொரு சேரிகளிலும் ஊர் தெருக்களிலும் அந்த இரட்டை இலை சின்னம் வலுவாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் எம்ஜிஆர் இருந்தபோது அவர், நீங்க என்ன நேசிக்கிறீங்கன்னா என்னோட பெயரை நீங்க பச்சை குத்திக்கிங்க அப்படின்னு சொன்ன உடனே தமிழகத்தில் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான மக்கள் அவருடைய பெயரை இரட்டை இலை சின்னம் போட்டு பச்சை குத்துனாங்க. அப்படி பச்சை குத்துன நிறைய பேர் இன்றைய வரைக்கும் இருக்கிறாங்க. நானும் பார்த்திருக்கிறேன், அதை நானும் பார்த்திருக்கேன். இது எப்பங்க குத்துனது அப்படின்னு போய் கேட்டாக்க அவங்க சொல்லுவாங்க, எம்ஜிஆர் குத்த சொன்னாருப்பா, அப்ப குத்துனது இதுன்னு இன்னைக்கு வரைக்கும் சொல்லுவாங்க. அப்போ உதயசூரியனை விட இரட்டை இலை மிக வலுவாக தமிழகம் முழுவதும் எல்லா களங்களிலுமே இருந்தது. எம்ஜிஆர் உயிரோடு இருக்கும் வரை இரட்டை இலை தான் இந்த தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டு இருந்தது. அப்ப அவருடைய இறப்புக்கு பிறகு ஜெயலலிதா ஒரு அணி, ஜானகி அம்மாள் ஒரு அணி அப்படின்னு இரண்டு அணிகளாக பிரியுது. இரண்டு அணிகளாக பிரிந்து அந்த சின்னத்துக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. 1989ல தேர்தல் ஆணையத்துக்கிட்ட ரெண்டு குரூப்புமே மனு தாக்கல் பண்ணுது. எங்களுக்கு இரட்டை இலை சின்னம் ஒதுக்குங்க, நாங்க தான் உண்மையான அதிமுக அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி அணி ஒரு பக்கம், ஜெயலலிதா அம்மா ஒரு பக்கம், இருவரும் வந்து வழக்கு தொடுக்கிறாங்க.
இருவருக்குமே என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தேர்தல் ஆணையத்துக்கு தெரியல. அதனால அப்ப இரட்டை இலை சின்னம் முடக்கப்படுகிறது. எப்படி 1989 இரட்டை இலை சின்னம் முதன் முறையாக முடக்கப்படுகிறது. அப்படி முடக்கப்படும் பொழுது இருவருக்குமே வேறு வேறு சின்னங்கள் ஒதுக்கப்படுகிறது. ஜானகி அம்மையாருக்கு வந்து இரட்டை புறாவும் கொடுக்குறாங்க, இரட்டை இலைக்கு மாற்றாக இரட்டை புறா. ஜெயலலிதா அம்மாவுக்கு வந்து சேவல் சின்னம் ஒதுக்குறாங்க. இவங்க ரெண்டு பேருமே தோல்வி அடைகிறாங்க. ஏன்னா அந்த சின்னம் தான் எல்லார்ட்டையும் மக்கள்கிட்ட போய் சேர்ந்தது. உண்மையை சொல்லணும்னா ஒரு அரசியல் கட்சியினுடைய பெயரை விட அந்த சின்னத்துக்கு தான் வலிமை அதிகம். அப்போ இரண்டு பேருமே ஜானகி அணியும் தோற்குது, ஜெயலலிதா அணியும் தோற்குது. அப்போ என்ன பண்றாங்கன்னா, ஜானகி அம்மா நான் அரசியல் விட்டு வெளியே போறேன், எனக்கு அமைதியான வாழ்க்கை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அரசியலை விட்டு வெளியே போறாங்க. அவங்க ரெண்டு பேருமே தாக்கல் செஞ்ச தேர்தல் ஆணையத்தில் தாக்கல் செஞ்ச மனு ரெண்டுமே வாபஸ் பெறப்படுது. அப்படி வாபஸ் பெறும்பொழுது ஆட்டோமேட்டிக்கா அந்த இரட்டை இலை சின்னம் ஜெயலலிதா அம்மையார் கிட்ட வந்து சேருது. அப்போ அதற்கு பிறகு வந்த இடைத்தேர்தலில் அந்த இரட்டை இலை சின்னம் தொடர்ச்சியா வெற்றி பெறுது. ஏன்னா அந்த ஓட்டு போட போனவங்க இருக்காங்கல்ல, ஜெய அணியும் ஜானகி அணியும் தோற்றதுக்கு முக்கியமான காரணம் ஓட்டு போட போனவங்க மிகுந்த படிப்பறிவு அற்ற சாமானிய மக்கள். அவங்க போனோடனே அந்த சின்னத்தை தான் தேடுவாங்க. ரெட்டலை எங்க இருக்கு, இதுதானே எம்ஜிஆர் சின்னம், ரெட்டலை எங்க இருக்கு, ரெட்டலை எங்க இருக்குன்னு தேடி தேடி பார்த்துட்டு ஓட்டே போடல, ரெண்டு அணியும் தோற்று போனது. அதை உணர்ந்து கொண்ட ஜானகி அம்மாள் நம்மளால அரசியல தாக்கு பிடிக்க முடியாதுன்னு சொல்லி தான் அவங்க வந்து விலகிக்கிட்டாங்க. அதன் பிறகு அடுத்தடுத்த தேர்தலில் இரட்டை இலையை மீட்ட பிறகு ஜெயலலிதா அம்மையார் அவர்களுடைய தலைமையில் அடுத்தடுத்த தேர்தலில் வெற்றி பெறாங்க. 1991 பொது தேர்தலையும் இரட்டை இலை சின்னம் ஒரு மாபெரும் வெற்றியை ஈட்டுறது, மாபெரும் வெற்றியை பெறாங்க. அப்போ அதிலிருந்து தொடர்ச்சியாக வெற்றியை தான் இரட்டை இலை சின்னம் வந்து பெற்றுக்கொண்டு வந்தது. அதன் பிறகு இரட்டை இலை சின்னத்துக்கு எப்ப வந்து ஒரு பாதிப்பு வருதுன்னா 2016 டிசம்பர் 5ஆம் தேதி, அதன் பிறகு சொல்றேன், 1991க்கு பிறகு 2016 டிசம்பர் 5ஆம் தேதி ஜெயலலிதா அம்மா வந்து இறந்த பிறகு, அவர் இறந்த பிறகு சசிகலா அணி ஒரு பக்கம் பிரியுது, ஓ பன்னீர்செல்வம் அணி ஒரு பக்கம் பிரியுது. அந்த இரண்டு அணிகளுமே ஒன்றுக்கொன்று எதிரும் புதிருமாக இருக்கிறது. ஓபிஎஸ் அவர்கள் வந்து பதவி விலகலும் சொல்லி லெட்டரை அவங்க லெட்டர்ல கையெழுத்து போட வச்சு ராஜினாமா பண்ண வச்சு அவரு போய் நான் வந்து தர்ம யுத்தம் நடத்த போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயலலிதா அம்மையார்ல போய் உட்காந்து தியானம் பண்ணது. அப்புறம் சசிகலா அம்மையார் வந்து நான் வந்து கட்சியை வந்து வரணும், நான் வந்து கட்சியை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்க ஆளுநர்கிட்ட முறை வச்சு ஆளுநர் வந்து இவங்களுக்கு டிமிக்கி காட்டிட்டு ஒவ்வொரு மாநிலமா ஆளுநர் தமிழ்நாட்டுக்கே வராம பறந்து போனதெல்லாம் பார்த்தோம். அப்புறம் ஏன்னா அன்றைக்கு சசிகலா அவர்களின் மீது சொத்து குவிப்பு வழக்கினுடைய இறுதி கட்டம் இருந்தது. அப்போ அந்த சமயத்தில் தீர்ப்பும் வந்து இவர் குற்றவாளி என அறிவிக்கப்பட்டும் விட்டார். அப்போ உடனடியாக எடப்பாடி பழனிசாமி அவர்களை அப்போதைக்கு முதல்வராக மாத்துறாங்க. சரிங்களா? அப்போ இந்த காலகட்டம் ஒண்ணு இருக்குல்ல, ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் வந்து தமிழகத்துல அவர் இறக்கும் முறையில் தமிழகத்திற்கு எதிரான திட்டங்கள் எதுவுமே வரல. ஆனா அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போது தமிழகத்துக்கு எதிரான அத்தனை திட்டங்களும் கையெழுத்து வாங்கப்பட்டது. ஆனால் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் எப்பவுமே கையெழுத்து தான் போடுவாங்க. ஆனா அவர் அனுமதி அளித்த எல்லாத்துலயுமே கைரேகை வச்சுதான் இருக்கு. அப்ப யாரு வலுக்கட்டாயமாக அவரை கை நாட்டு போட வச்சாங்க அல்லது கையெழுத்து போட வச்சாங்கன்ற மிகப்பெரிய சந்தேகம் இருக்கு. அதுவும் தமிழ்நாட்டுக்கு எதிரான திட்டங்கள். ஜெயலலிதா அம்மையார் இருந்த வரைக்கும் தமிழ்நாட்டிற்கு எதிரான திட்டங்கள் அவர் கொண்டு வரல. அவர் படுக்கையில் இருக்கும்போது, உடல்நிலை சரியில்லாத போது, என்ன நடக்குதுன்னு தமிழக மக்களுக்கு தெரியாத போது, குழம்பி கடந்த போது தமிழகத்துக்கு எதிரான உதய்மின் திட்டமா இருக்கட்டும், நீட் திட்டமா இருக்கட்டும், அத்தனையும் கையெழுத்திடப்படுகிறது. இதற்கு காரணமாக ஓபிஎஸும் சசிகலாவும் இருக்கிறாங்க.
அப்ப சசிகலா அவர்கள் சிறைக்கு போறாங்க, ஓபிஎஸ் eps அவர்களை முதல்வராக மாத்துறாங்க. பின்னால் அவங்க சசிகலா அம்மையார் சிறைக்கு போனோடனே ஓபிஎஸும் இபிஎஸும் இணைகிறாங்க, ரெண்டு பேரும் இணைந்து. ஏன்னா சின்னம் வந்து அப்ப ஓபிஎஸ் கிட்ட இருந்தது. அப்ப ஓபிஎஸும் இபிஎஸும் இணைந்த பிறகு ஒருங்கிணைந்த அதிமுகவா செயல்படுது. ஒருங்கிணைந்த அதிமுகவை செயல்படும் போது பல பிரச்சனைகள் இதுல. ஏன்னா இவர் ஒரு வேட்பாளரை சொல்றாரு, இவர் ஒரு வேட்பாளரை சொல்றாரு, ஓபிஎஸ் தொடர்ச்சியாக திருப்திப்படுத்த முடியல அப்படின்னும் பொழுது ரெண்டு பேருக்கும் இடையான ஒரு பனிப்போர் வந்து நிலவுது. அந்த பனிப்போர்ல ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடப்பாடி அண்ணன் அவர்களுடைய தலைமையை ஏற்றுக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ ஒரு 4 வருட ஆட்சியை எப்படியோ இந்த ஆளும் திமுகவா இருக்கட்டும், ஆளும் பாஜகவா இருக்கட்டும், எல்லா உட்கட்சியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளா இருக்கட்டும், எல்லாத்தையும் சமாளிச்சு கொண்டு வந்தது எடப்பாடியார் அவர்கள் தான். அப்போ தொடர்ச்சியாக ஒரு இரட்டை தலைமை ஒரு குழப்பத்தை அதிமுகவுக்குள்ள நிலவிக்கிட்டே வந்துச்சு. அந்த இரட்டை தலைமை ஓபிஎஸ்ஆ இபிஎஸ்ஆன்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக ஒரு மோதல், ஒரு இரட்டை தலைமை பற்றிய ஒரு சர்ச்சை தொடர்ச்சியாக அதிமுகவுக்குள்ள இருந்துட்டே வந்து ஒரு கட்சிக்கு ஒரு தலைமை தான் இருக்கணும், அப்பதான் அந்த கட்சி கட்டுக்கோப்பா இருக்கணும். அப்போ 2022 ஜூலை 11ஆம் தேதி நடந்த பொதுக்குழுல எடப்பாடியார் அவர்கள் பொதுச் செயலாளராக மாறுறாங்க. அதே பொதுக்குழுல ஓபிஎஸ், வைத்தியலிங்கம், மனோஜ் பாண்டியன் இவங்க 3 பேரையும் பதவி நீக்கம் பண்றாங்க. அடிப்படை உறுப்பினரிலிருந்து தகுதி நீக்கம் பண்ணது பொதுக்குழு சார்பா. அப்போ ஓபிஎஸ் அவர்கள் மீண்டும் நீதிமன்றம் போறாரு. இரட்டை இலை சின்னத்தை முடக்குவதற்கான அத்தனை வேலையிலுமே ஓபிஎஸ் வந்து ஈடுபடுறாரு. ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, ஒரு தலைமையின் கீழ் கட்சி இருந்தாதான் அது கட்டுக்கோப்பா இருக்கும். இபிஎஸ்க்கு பக்கம் வந்ததுக்கு அப்புறம் ஓபிஎஸ் அவர்கள் இபிஎஸ்க்கு கீழே நின்று நான் பணிபுரியன்னு அவர் ஒத்துக்கிட்டு இருந்தாருன்னா இன்னைக்கு அவர் கட்சியினுடைய ஒரு முக்கியமான பொறுப்புல இருந்திருப்பாரு, முக்கியமான ஒரு தலைமையில இருந்திருப்பாரு. ஆனால் அவர் அதை ஏற்றுக்கொள்ளாததன் விளைவாக தொடர்ச்சியாக கட்சியை முடக்கக்கூடிய வேலைகள்ல தான் ஓபிஎஸ் அவர்கள் ஈடுபட்டு வந்தாரு. இரட்டை இலை சின்னத்துக்கு எதிராக வந்து வழக்கு தொடர்ந்தாரு, கட்சிக்கு எதிராக வழக்கு தொடர்ந்தாரு. அது மட்டும் இல்லாமல் eps அவர்கள் தரப்பிலிருந்து வழக்கு தொடர்ந்தாங்க. நாங்கள் தான் உண்மையான அதிமுக, உண்மையான மாவட்ட செயலாளர் அத்தனை பேர் எங்கள்கிட்ட தான் இருக்கிறாங்க, பொதுக்குழு எங்க கிட்ட தான் இருக்கு அப்படின்னு eps தரப்பு சொல்றாங்க. உண்மை என்னன்னா அதுதான் உண்மை. eps அவர்கள் சொல்வதுதான் உண்மை. ஏன்னா இன்றைய வரைக்கும் மாவட்ட செயலாளரும் சரி, பொதுக்குழு உறுப்பினர்களும் சரி, முழுக்க முழுக்க எடப்பாடியாரின் கட்டுப்பாட்டில் இருக்கும் பொழுது கட்சி அவர் கட்டுப்பாட்டின் கீழ் தான் இருக்குதுன்னு அர்த்தம். இதுக்கு முன்னாடியே ஒரு சம்பவம் வந்து சொல்ல மறந்துட்ட பாருங்க. 2017 RK நகர் இடைத்தேர்தல் வருது. அந்த ஜெயலலிதா அம்மையார் இறந்த பிறகு அவங்களுடைய தொகுதி தான் அது. அவர் இறந்த பிறகு அங்க இடைத்தேர்தல் வருது. அங்க வந்து ஓபிஎஸ் தரப்பு, eps தரப்பு, சசிகலா தரப்பு, டிடிவி தினகரன் தரப்பு எல்லாருமே மூலா மூலைக்கு சின்னத்தை கோர்றாங்க. அப்படி சின்னத்தை கோரும் போது யாருக்கு கொடுக்குறதுன்னு தெரியாம அந்த நேரத்திலையும் மீண்டும் இரட்டை இலை முடக்கப்படுகிறது தேர்தல் ஆணையத்தால். மீண்டும் இரட்டை இலை முடக்கப்படுகிறது. அப்போ இரண்டாவது முறையாக இரட்டை இலை முடக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இப்ப வந்து கட்சியின் தலைமை இவர் ஏற்றிருக்கிறாரு. அப்ப இவ்வளவு சிக்கல்களை தாண்டி அந்த இரட்டை இலை சின்னம் வந்து வந்திருக்கிறது. இவ்வளவு வழக்குகளை தாண்டி இரட்டை இலை சின்னம் வந்திருக்கிறது. தொடர்ச்சியாக அதை முடக்கக்கூடிய வேலையை ஓபிஎஸ் அவர்களும் சசிகலா தரப்பும் இன்றைய வரைக்கும் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த இரட்டை இலை சின்னத்தை வச்சுதான், எப்படி இந்த இரட்டை இலை சின்னத்தை வச்சுதான், இந்த கட்சியினுடைய பெயரை வச்சுதான் பாஜக இன்றைய வரைக்கும் அதிமுகவை மிரட்டிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு சின்னத்தை நாங்க பறிச்சிருவோம், சின்னம் போயிடுச்சுன்னா எல்லாமே போயிடுச்சு. ஏன்னா அந்த சின்னம் தான் இன்றைய வரைக்கும் அடிப்படை மக்களுக்கு, ஒரு சாமானிய மக்களுக்கு அந்த சின்னம் தான் ஞாபகம் இன்னைக்கு.
எம்ஜிஆரா இருக்கட்டும், ஜெயலலிதாவா இருக்கட்டும், ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், eps இருக்கட்டும், யாரு வந்தாலும் அந்த இரட்டை இலை சின்னம் அங்க இருக்குதான்னு பார்த்துட்டு தான் ஓட்டு போடுவாங்க. ஏன்னா தலைவர்களுடைய முகங்களை விட மக்கள் மத்தியில போய் சேர்ந்தது அந்த இரட்டை இலை சின்னம் தான். அப்படி என்னும் பொழுது அந்த இரட்டை இலை சின்னத்தை வச்சுதான் இன்றைய வரைக்கும் பாஜக இந்த அதிமுக தலைவர்களை மிரட்டி கொண்டு வந்தது. ஒரு வழியா உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு இரட்டை இலை சின்னத்தை eps தரப்புக்கு தான் கொடுக்கப்பட்டது. ஆனால் மீண்டும் மீண்டும் முறையீடு செஞ்சு மீண்டும் மீண்டும் அதை ஒரு சிக்கலுக்குள்ளே வச்சிருக்கக்கூடிய வேலையை சசிகலா தரப்பும் ஓபிஎஸ் தரப்பும் செய்யுது. இதுக்கு பின்னாடி இயக்குவது வந்து பாஜக. ஏன்னா பாஜகவுடனான கூட்டணி கிடையாது அப்படின்னு eps அவர்கள் மிக தெளிவாக தெள்ள தெளிவாக சொன்ன பிறகு அவர்களுக்கு எடப்பாடியை மடக்குவதற்கு என்னென்ன வழிகள் எல்லாம் போலான்னு சொல்லிட்டு தான் இப்போ எடப்பாடி ஆதரவாளர்களுடைய இல்லங்கள் அனைத்திலுமே, அமைச்சர் விஜயபாஸ்கர் இல்லங்கள் அனைத்திலுமே இன்றைக்கு இடி ரைடை விட்டு பணத்தை ஆவணங்களை பறிமுதல் பண்ணியிருக்கிறாங்க. தொடர்ச்சியாக பறிமுதல் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க எங்க கூட கூட்டணிக்கு வரலனாக்க இந்த வேலையை நாங்க பார்ப்போம்னு மீண்டும் மீண்டும் நிரூபிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்ப தேர்தல் ஆணையத்தின் மூலமாக நீதிமன்றங்களின் வாயிலாக இந்த இரட்டை இலை சின்னத்தை முடக்குவதற்கு ஒண்ணு இந்த 2026 தேர்தலில் சின்னத்தை முடக்கணும் அல்லது பாஜக கூட கூட்டணி வைக்கணும். இது ரெண்டு தான் பாஜகவினுடைய டிமாண்டா இருக்கு இப்போ. ஏன் அப்படின்னாக்க பாஜகவுடனான கூட்டணி இவர் இல்லைன்னு சொல்லிட்டாரு. இவர் இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் பாஜகவுக்கு ஒரு நல்ல கூட்டணி சட்டமன்ற தேர்தலில் கிடையாது. பாஜகவுக்கு எதிராக தான் இந்த தமிழ் மண் எப்பவுமே சிந்திக்கும். அப்படின்னும் பொழுது ஒரு கூட்டணி இல்லாமல் பாஜகவால் நிச்சயம் இருக்க முடியாது. ஏன்னா இதற்கு முன்னாடி ஒரு கூட்டணி அமைச்சு நாங்க 18% வாக்கு வாங்கிட்டோம் நாடாளுமன்ற தேர்தலில் அப்படின்னு பாஜக வந்து மார்த்தட்டிக்குது. ஒருவேளை இந்த சட்டமன்ற தேர்தலில் அந்த வாக்கு வங்கியையும் குறைந்து போனால் பாஜகவினுடைய செல்வாக்கு அதல பாதாளத்துக்கு போயிடும். அப்போ இருக்கிற வாக்கு வங்கி அந்த 18% தக்க வைக்கணும். அப்படி இல்லை அப்படின்னாக்க அந்த 18% அதிகமான வாக்கு வாங்கணும். ஆனா ஒருபோதும் குறைஞ்சிடக்கூடாதுன்னு பாஜகவினுடைய தேசிய தலைமை விரும்புது. அப்போ 18% வாக்கு வங்கி குறையக்கூடாது. அந்த 18% வாக்கு வங்கி பாஜக எப்படி வந்தது நமக்கு தெரியும். ஏன்னா அது வந்து பாஜகவினுடைய செல்வாக்கு இல்லை, அதில் இருக்கக்கூடிய தனிப்பட்ட நபர்களுடைய செல்வாக்கு. தேவநாதன், தெற்குல தேவநாதன், இங்க வேலூர்ல ஒரு கட்சி, அப்புறம் ஐஜேகே பாரிவேந்தர் அவங்களுடைய தனிப்பட்ட செல்வாக்கு, பாட்டாளி மக்கள் கட்சி, இதெல்லாம் சேர்த்து தான் அந்த 18%. அவருடைய வாக்குகள்லாம் சேர்த்து விழுந்துதான் 18%. என்னமோ பாஜக வந்து செல்வாக்கோடு வாங்கிய, தனித்து நின்று வாங்கிய வாக்குகள் அல்ல, தனிப்பட்ட நபர்களுடைய வாக்குகளை அவர்களுடைய சின்னத்துல நிக்க வச்சு அவர்களுடைய வாக்குகளாக அவர்கள் உருவாகப்படுத்தி வச்சிருக்காங்க. அப்போ தேர்தல் வாக்கு வங்கி குறைஞ்சிடவே கூடாது. அப்போ குறைஞ்சிச்சுனாக்கா தமிழக மக்கள் முதல்ல திரும்ப ஒரு நெகட்டிவான ஒரு பிம்பம் வந்து கட்டமைச்சிடும் பாஜக எதிராக. அதனால பாஜக என்ன பண்ணுதுன்னா எப்படியாவது ஒரு கூட்டணி அதிமுக கூட அமைச்சர் சொல்லிட்டு மிக தீவிரமாக முயற்சி பண்றாங்க. அதற்காக தான் டிசம்பர் 2ஆம் தேதி வரக்கூடிய அந்த இரட்டை இலை சின்னம் தொடர்பான வழக்குகளை பத்தியும் அவர்கள் ரொம்ப வந்து கசக்கிட்டு இருக்காங்க, எப்படி இவங்களை மடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒருவேளை eps இடமிருந்து அந்த இரட்டை இலை பறி போனால் நிச்சயமா அதிமுகவினுடைய இடத்தை 2026 அது பாஜக தான் நிரப்பும். அந்த அதிமுகவே இல்லாம பண்ணிடும் அந்த தீர்ப்பு. அதனால தொண்டர்கள் அனைவருமே தயாரா இருங்க. இது ஒரு மிகுந்த சோதனை காலம். டிசம்பர் 2ஆம் தேதி மிக முக்கியமான காலகட்டம். eps அவர்கள்கிட்ட தான் நியாயப்படியும் சட்டப்படியும் eps அவர்கள்கிட்ட தான் அந்த சின்னம் இருக்கணும். ஏன்னா கட்சியினுடைய தலைமையாக இப்பொழுது இருப்பது eps. கட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்ட செயலாளருக்கும் இன்றைக்கு அங்கீகரிப்பது eps அவர்களை, பொதுக்குழு உறுப்பினர்கள் அத்தனை பேரும் அங்கீகரிப்பது eps அவர்களை, தொண்டர்கள் அனைவரும் eps அவர்களை ஏத்துக்கிட்டாங்க.
உள்ள இருக்கக்கூடிய சில குள்ள நரிகள் வேணா சதி பண்ணலாம், ஆனால் தொண்டர்கள் அனைவரும் இப்போது ஏத்துக்கிட்டாங்க. ஏன்னா எடப்பாடி தொடர்ச்சியாக அவருடைய ஆளுமையை நிரூபிச்சுட்டு வர்றாரு. அதனால இவர் ஏற்றுக்கொண்ட பிறகு இவர்கிட்ட அந்த கட்சியினுடைய சின்னத்தை ஒப்படைப்பதுதான் நீதித்துறைக்கும் தேர்தல் ஆணையத்துக்கும் அழகே தவிர, இதற்கு எதிரான நிலைப்பாட நீதித்துறையும் தேர்தல் ஆணையம் எடுக்குமே ஆனால் அது அப்பட்டமான ஜனநாயக படுகொலை. ஏன்னா ஒரு கட்சி வலுவா இருக்குது, கடந்த 2 தேர்தலையும் அதே சின்னத்துல போட்டிட்டு வந்துட்டாங்க, தேர்தல் ஆணையம் ஒதுக்கிடுச்சு. தேர்தல் ஆணையம் eps தான் அந்த சின்னம் என்பதை தன்னுடைய தேர்தல் வலைதளத்தையும் அவர்கள் பதிவிட்ட பிறகு மீண்டும் மீண்டும் இது தொடர்பான வழக்குகளை விசாரிப்பது நீதிமன்றத்துக்கு அழகல்ல. அத்தனை வழக்குகளையும் நீதிமன்றங்கள் தள்ளுபடி செய்யணும். அப்ப இரட்டை இலை சின்னம் eps அவர்களின் கரங்களில் ஒப்படைப்பதை தவிர வேறு வழி இந்த நீதித்துறைக்கும் கிடையாது, தேர்தல் ஆணையத்திற்கும் கிடையாது. நிச்சயம் அத்தனை சதிகளையும் முறியடித்து, சதிகாரர்கள் அத்தனையும் முறியடித்து eps அவர்களை இரட்டை இலையை வென்றெடுத்து அதிமுக தொண்டர்களின் கரங்களில் தருவார் என நாம் எதிர்பார்ப்போம். நன்றி.